எனக்கு நேற்று ஒரு ட்ரூ இன்சிடென்ட் நடந்ததுங்க. என்ன இன்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஃப்யூச்சரில் உங்களுக்கும் நடந்ததுன்னா அதுக்குண்டான சொல்யூஷனும் இந்த வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome தான். அதாவது என்னென்னா, நான் ஆஃபீஸ்க்கு நேற்று இயர்லியராக போயிருந்தேன். அதாவது ஒரு 7:30 இருந்து நான் ஆஃபீஸில் தான் இருந்தேன் ஆஃப்டர்நூன் 12:30 வரைக்கும். பட் இருந்தாலுமே நான் ஆஃபீஸில் இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு 10:30 போல் ஒரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு இ-சலான் மூலயமா ஒரு ஃபைன் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. என்ன அப்படின்ட்டு நான் வந்து அது லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா என் வெஹிக்கிள் நம்பர் தான். அதாவது என் வெஹிக்கிள் நம்பருக்கு இன்னொருத்தரோட லைசன்ஸ் போட்டு எனக்கு வந்து சலான் கிரியேட் ஆயிருக்கு. எதனால் அப்படின்னா, ஹெல்மெட் போடல, டிராஃபிக் வயலன்ஸ் அப்படின்ட்டு. ஓகே, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பைக் நான் யாருக்காவது கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிடையாது. ஏன்னா என்னோட பைக் வந்து டிவிஎஸ் போட்டு நான் வந்து பார்க்கிங், அதாவது ஆஃபீஸ் ஏரியா இருக்கு இல்லையா, ஆஃபீஸில் பார்க்கிங் ஏரியாவில் நான் பார்க் பண்ணியிருக்கேன். என்னோட பைக்கு ஆஃபீஸ்க்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ எப்படி என்னோட பைக் வந்து நான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? கொடுத்துருந்து ஃபைன் போட்டிருந்தா ஓகே. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோட பைக் வந்து TVS sport, but fine generate ஆயிருக்கு இல்லையா, அதில் போயிட்டு அந்த வண்டியோட ஸ்னாப் எடுத்து பார்த்தா அது டியோ பைக்கு. யாரோ தப்பா, அதாவது என் வண்டிக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்க நம்பர் எடுத்து இன்னொரு வண்டிக்கு போட்டு அதை தப்பாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. பட் இது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் எனக்கு ஓவர் ஷாக் ஆயிருக்கலாம். இது செகண்ட் டைம். ஏன்னா இதே மாதிரி ஒரு நாள் நான் ஆஃபீஸில் ட்ரைனிங்கில் இருந்தப்போ என்ன ஆச்சுன்னா, இதே மாதிரி ஒரு 12:30 மணிக்கு ஒரு இ-சலான் வருது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ராங் ரூட்டில் வந்திருக்கீங்க, டிராஃபிக் வயலேஷன் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு 500. அந்த டைமே நான் வந்து எனக்கு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கிட்ட இருந்து ஒரு கால் வந்திருந்தது. அப்போவே நான் அவருக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி எனக்கு இ-சலான் வந்து கிரியேட் ஆயிருக்கு, உங்கள் பேர் தான் போட்டிருக்கு, ஸோ நீங்கள் வந்து அது நான் கிடையாது அப்படின்னு அவர் சில இதெல்லாம் சொல்கிறப்போ, நீங்கள் எதை பேஸ் பண்ணி ஃபைன் போட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை உங்கள் வண்டி நம்பர் ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த வண்டி நம்பர் நானும் பார்த்தேன், ஒரு குழந்தையோட போயிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு. சார் நான் ஆஃபீஸில் இருக்கேன், என் வண்டி ஆஃபீஸில் தான் இருக்குது, கேமரா ப்ரூஃப் கூட இருக்குது, அதாவது கேமரா முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கு, நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படின்னு. ஒரு 3 டேஸில் நான் கேன்சல் பண்ணி கொடுத்துட்றேன் தம்பி, அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாரு. பட் அப்போது நடந்து 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கும் நேற்று நடந்ததுக்கும் எனக்கு ஒரு லிங்க் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. என்னென்னா, அதாவது 6 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தப்பாக ஒரு கிரியேட் ஆயிருக்கு. பட் 6 மாதத்துக்கு முன்னாடி கிரியேட் ஆனதில் என்ன இதுனா, வண்டி அப்போவும் என்கிட்ட தான் இருந்தது. பட் அப்போவாது என்னென்னா, என்ன இது தப்பாக போட்டிருக்காங்கன்ட்டு அந்த மாதிரி நம்புற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க வெஹிக்கிள் நம்பர் வச்சு போட்டப்போ அதோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் அதெல்லாம் எந்து வந்து அதில் அப்டேட் ஆயிருந்தது அந்த சலன் கிரியேட் பண்ணப்போ. ஆனால் நேற்று கிரியேட் பண்ணதில், அதாவது வண்டி நம்பர் என்னது, ஆனால் லைசன்ஸ் ஒருத்தருது, பேர் ஒருத்தருது, மாறி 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 எல்லாமே ஒரு கொலாப்ஸ்டாக இருக்குது. சரி இப்படி ஆயிருக்கே அப்படின்ட்டு 100க்கு கால், அதாவது டிராஃபிக் போலீஸோட என்ன சொல்கிறது, கண்ட்ரோல் ரூம் நம்பர் என்கிட்ட இருக்குது, அதுக்கு கால் பண்ணேன். அவங்க உடனே எடுக்கவே இல்லை, வெயிட்டிங்லேயே போயிட்டு இருந்தது. உடனே 100க்கு கால் பண்ணேன். அவங்க டிராஃபிக் கால் பண்ணுங்கன்ட்டு ஒரு டைவர்ஷன் பண்ணி விட்டாங்க. சரி, டிராஃபிக்கு கால் பண்ணேன். டிராஃபிக் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஏஐ கேமரா மூலியமாக பார்க்குறவங்க அவங்க தான் பார்ப்பாங்க அப்படின்னாங்க. சரி, கேமரா டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குன்னா அவங்க ஒரு க்ரைமுக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு 4 டிபார்ட்மெண்ட்டுக்கு டைவர்ஷன் ஆகி போயிட்டே இருந்துட்டு ஃபைனலாக அந்த என்ன சொன்னது, அந்த ஏஐ மூலயமா பார்த்து பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு லேடி கான்ஸ்டபிள், அதாவது அவங்க ஒரு போலீஸ் காவல்துறை அதிகாரி, அவங்க பேசுகிறப்போ, மேம் ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கொஷினை கேட்டாங்க. சடனாக நான் ஒரு கொஷினை கேட்டேன், மேம் நீங்கள் போலீஸ் அப்படின்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் சார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க சில ஐடியாஸ் இன்னும் ஃபர்தராக என்னென்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில ஸ்டெப்ஸு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க, நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி சிஐஆர் காப்பியோ ஏதோ ஒன்று வாங்க சொல்லியிருந்தாங்க. நான் எங்கள் ஏரியாவில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவங்களுக்கு இது ஒரு புது விதமான ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, க்ரைமுக்கு போய் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சலான் கிரியேட் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அண்ணா சாலையில் அப்படின்னு. பட் அந்த டைமில் நான் ஆஃபீஸ் லொக்கேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் இருந்தேன். இந்த வாட்டி எனக்கு கிரியேட் ஆகிருக்க சலானில் என்னோடய office LIC mount road, but போட்டிருக்க சலான் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி. ஸோ இது எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஒரு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நான் என்னோட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னேன் இல்லையா, நியர்பை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணப்போ அவங்க என்ன சொன்னாங்கப்பா, வேளச்சேரியில் தானே போட்டிருக்காங்க, நீங்கள் டேரெக்டாகவே போய் வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அவங்க ரிசால்வ் பண்ணி கொடுத்துருவாங்கன்ட்டு. பட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு தெரியுமா, எனக்கு சலான் கிரியேட் ஆகிருக்கிறதுல அந்த போலீஸ் கான்ஸ்டபிளோட பேர் என்னமோ போட்டிருக்கு. நான் கால் பண்ணி வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கே கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட பேருக்கு இந்த மாதிரி சலான் கிரியேட் ஆயிருக்கு, இந்த மாதிரி போலீஸில் யாராவது இருக்காங்களா நேமில் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்ட்டு 3 தடவையும் நான் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணப்போ சொன்னாங்க. அப்போது என்ன நடக்குது, ஏஐ கேமரா தப்பாக பண்ணியிருந்தாலும் இது ஏஐ கேமரா மூலயமா இல்லை, ஒருத்தர் மூலமாக கிரியேட் ஆயிருக்கு, ஃபைன் போட்டிருக்காங்க. அப்போது தப்பு தப்பாக போடுறாங்களா? நம்ம காவல்துறை எதை நோக்கி போயிட்டுருக்கு? எல்லாமே அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு. பட் இது எதை நோக்கி போயிட்டுருக்கு? 2 சலான் எனக்கு பேரில் இன்னும் இருக்குது, அதுவும் தப்பாக கிரியேட் ஆனது, நான் பே பண்ணலை. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்மளுக்கே ஒரு மண்டை கோளாறாக இருக்கும் இல்லையா, என்னடா இது இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு, என்ன தான் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் ரயில்வே போலீஸில் வேலை செய்கிறார். அவர்கிட்ட நான் வந்து ஒரு ஐடியா கேட்டேன். அவர் வந்து சில ஐடியாஸ் சொன்னார். என்னென்னா, ஆன்லைன் மூலியமாகவே கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணுங்கள், இன்கேஸ் ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா. ஏன்னா நான் முன்னாடி கண்ட்ரோல் ரூமுக்கு பேசுகிறப்பவே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா என்கிட்ட வந்து நீங்கள் நிற்கக்கூடாது. ஏன்னா எல்லாருமே ஆஃபீஸ் போகிறவங்க, ஒரு நாள் நம்ம லீவ் எடுக்கணும்னாலும் ஆஃபீஸில் வந்து பர்மிஷன் அது இதுலாம் கேட்டுக்கிட்டு நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் போலீஸ் கேஸ்னால் சாதாரண மக்களுக்கு அது ஒரு பெரிய தலைவலி மாதிரி. ஏன்னா போகணும் வரணும்னா சும்மாலாம் கிடையாது, நம்ம லீவ் எடுக்கணும், பர்மிஷன் போடணும், நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நான் வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷனில் பேசும்போதே சொல்லிட்டேன், மேம் ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, ஏன்னா என் வண்டி நம்பரை யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு. பட் இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இன்னொருத்தவங்களோட வண்டி நம்பரை வச்சு ஒருத்தன் வண்டி ஓட்டுறான் அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றது தமிழக காவல்துறைக்கு போக போக தான் தெரியும். ஏன்னா நேற்று கிரியேட் ஆன சலானில் ஒரு பையனோட ஃபோட்டோ அப்லோட் ஆயிருக்கு, அதுவும் நான் கிடையாது. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், எதை நோக்கி இந்த பயணம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நேற்று நான் எனக்கு அந்த பிரதர் சொன்னேன் இல்லையா, அவர் சொன்ன மாதிரி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கு. ஸோ இன்கேஸ் ஆஃப் ஃபியூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு இதுதான் சார் நடந்திருக்கு, ஆல்ரெடி நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன் அன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து தான் வந்து நான் அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரணும். என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏஐ கேமரா மூலயமா எல்லாம் பார்த்துடலாம் அப்படின்றாங்க. பட் நார்மலாகவே ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு நம்மளை வந்து டிராஃபிக் போலீஸோ இல்லை நார்மல் போலீஸோ ஸ்டாப் பண்ணால் அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க, ஆர்சி புக், லைசன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. இது இல்லாமல் ஒரு நம்பர் இருக்குது, அதாவது ஒரு அப்ளிகேஷன் இன்ஃபோ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க, அந்த அப்ளிகேஷன் நேம் சொல்லிடுறேன். ஓகே, அந்த அப்ளிகேஷன் நேமு கார் இன்ஃபோ. கார் இன்ஃபோன்ட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது ப்ளே ஸ்டோரில். அது உள்ளே போயிட்டு செக் பண்ணுறது நம்ம கூட செக் பண்ணிக்கலாம். நான் அதை ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் நான் ரீசெண்டாக ஒரு வாட்டி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறப்போ ஒரு போலீஸ்காரர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவரே வந்து அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி, சார் உங்களுக்கு ஒரு சலான் இருக்கே அப்படின்னாரு. இல்லைங்க அது எனக்கு கிடையாது, அது ஆல்ரெடி பே பண்ணது, ஸோ அது வந்து எந்த கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போது ஒரு போலீஸ் கூட என்ன பண்ணாங்க, அவங்க நார்மல் போலீஸ், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்போது டிராஃபிக் போலீஸாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் இவர் நேற்று போட்டவர். அவர் இதை கூடவா செக் பண்ணல, வண்டி நம்பரை போட்டுட்டாரு, இன்னொருத்தரோட லைசன்ஸ் நேம் வருது. ஸோ மேபி எப்படி வேணாலும் இருக்கலாம், ஏன்னா போலீஸ் செக் பண்ணும்போது ஃப்ரெண்டோட வண்டின்னு கூட சொல்லலாம். பட் அவர் இது மூணுத்தையும் செக் பண்ணியிருந்தாலே எனக்கு ஃபைன் விழுந்திருக்காரு. பேர் ஒருத்தரில் இருக்குது, நீங்கள் எப்படி இது ஏதாவது ஒரு க்ராஸ். பட் இருந்தாலும் இன்னொருத்தவங்களோட வண்டி நம்பரை யூஸ் பண்ணி ஒருத்தவங்க வண்டி ஓட்டுறாங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயத்துக்காக இருக்காது, ஏதோ ஒரு தப்பான மோட்டிவேஷனில் தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து நான் நேற்று கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன், என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி இன்சூரன்ஸ் உங்களுக்கு யாருக்காவது தப்பாக சலான் க்ரியேட் ஆகி வந்திருக்கா, அதை உங்களால் கேன்சல் பண்ண முடிஞ்சிருக்கா, அது ஏதாவது இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.